Hi friends, welcome to J P K promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ். இந்த ஹவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம குன்றத்தூரில் தான் இருக்குது. ஆக்சுவலாக குன்றத்தூர் எயிட்டி எயிட் பஸ் டிப்போலேருந்து பார்த்திங்கன்னா இந்த வீடுக்கு வந்து ஒரு கிலோமீட்டர் வரும். இது பார்த்திங்கன்னா நம்ம லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் நியர்பையே வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த வீடு, அதாவது கிழக்க பார்த்து அமைஞ்ச வீடு. இதோட லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் வரும். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் பெட்ரூம் வித் கார் பார்க்கிங்கோடு இருக்குது. ஸோ நியூலி கன்ஸ்ட்ரக்ஷன் தான், ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் தான் ஆகுது வீடு. ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா சிஎம்டிஏ அப்ரூவ்டு. உங்களுக்கு லோன் வேணால் லோன் பண்ணி தரலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி டூ லேக்ஸு பேசலாம், நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். சிக்ஸ்டி டூ லேக்ஸு, அறுபத்தி ரெண்டு லட்சம் பேசிக்கலாம். ஸோ இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நல்ல ரெசிடென்டல் ஏரியாவில், அதுவும் மெயின் ரோட் டச்லேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது குன்றத்தூர் நகராட்சியிலே வரும் உங்களுக்கு. ஸோ பாருங்கள், இந்த வீடு பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சிஎம்டிஏ அப்ரூவ்டோடு இருக்குது. லோன் வேணால் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா குன்றத்தூரில் இவ்வளோ அழகான வீடு உங்களுக்கு இந்த ரேஞ்சில் கிடைக்காது. நைன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வரும். நல்ல அழகான வென்டிலேஷனோட ஃபுல்லி ரெசிடென்டல் ஏரியா.